கேட்பவன் அரசன், நின்று கேட்பது தெய்வம்.
அரசன். ஆமா.
உடனுக்கு உடனே நமக்கு தீர்வு கிடைக்கணும்னு சொன்னா நம்ம மன்னன் செம்பியராஜன் இருக்கின்றானே, செம்பியராஜன் இடத்துல சென்று நாம முறையிட வேணும்
சொன்னால் ஆமா. சென்று ஆமா.
அப்படின்னு சொல்லி இவர்கள் யார் யாரெல்லாம் எப்படி வருகின்றது தெரியுமா?
எந்த எந்த கோணாரெல்லாம் செம்பியனை பார்ப்பதற்கு வருகின்றார்கள்.
முத்துக்கும் முருகக்கும் முன்னோடி கோணாரோ,
முத்துகள் முருகர்கள் முன்னோடி கோனாரி,
முத்தமாலை பிறை சோடி கோனாரோ, முத்தமாலை பிறை சோடி கோனாரோ,
முதுமலை வீரை சுடி கோனாரோ, முதுமலை வீரை சுடி கோனாரோ,
சோடி கோணோடனே பெரியமாலை நம்பி கோணோ,
சுடி கோனாரோடு பெரியமலை நம்பி கோனை,
பேயாண்டி மாயாண்டி கோனாரோ, பேயாண்டி மாயாண்டி கோனாரோ,
பேயாண்டி மாயாண்டி கோனாரோ, பேயாண்டி மாயாண்டி கோனாரோ,
மாயாண்டி கோணோடனே மதிசோதன கோணோ,
மாயாண்டி கோனாரோடு மதுசூதன கோனை,
மட்டக்கோ நட்டக்கோன் கட்டக்கோ, மட்டக்கோ நட்டக்கோன் கட்டக்கோ.
மட்டகோ நட்டகோ கட்டகோ, மட்டகோ கட்டகோ கட்டகோ
இப்படியாகவே கோங்கன் மார்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து
அப்படி
சேர்ந்து
மன்னனை காண வருகின்றார்கள்.
ஆமா.
மன்னா, அரச மன்னா, செம்பிய மன்னா, வெளியே வாருங்கள் ஐயா.
ஆ வாருங்கள் மன்னா, வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள்.
மன்னா,
யாரு?
ஆ
எங்களுடைய கோங்கம் நதியிலே ஆடு மாடுகள்லாம் களவு போய்விட்டது மன்னவா.
ஆமா, களவு போய்விட்டது.
ஆடு மாடுகள் இல்ல. இப்ப இந்த சோழவள நாட்டில செம்பியனாக நான் ஆட்சி செய்யும் போது இந்த சோழவள நாட்டில கொலை, களவு, கொள்ளை என்பது நேர்ந்தது கிடையாது.
என்ன போது?
சரி,
ஆமா மன்னா.
கொலை, களவு, கொள்ளை நேராமல் ஆட்சி செய்துட்டு வர்றேன்.
ஆமா,
ஆ
என்னுடைய ஆட்சியில் களவு நேர்ந்ததா?
களவு களவு மன்னா, களவு
ஆமா மன்னா.
அப்படி என்ன களவு போனது?
மன்னா.
என்னடா
ஆ
எங்கள் கோங்கமர் பதியிலே ஆட்டு மாட்டு கடையிலே நாங்கள் வளர்த்து வரும் ஆடு மாடுகள் ஒன்றையுமே காணவில்லை மன்னவா.
ஆமா மன்னவா, காணவில்லை.
ஆடு மாடு ஒன்னையும் காணலையா?
அது அதிசய களவு.
எப்படி?
எப்படி அதிசயம்?
தோல் இருக்கு, தொலி இருக்கு, கொம்பு இருக்கு, குழம்பு இருக்கு, எலும்பு இருக்கு, ஆனா சத்தான சதையை மட்டும் காணவில்லை மன்னவா.
பல்லு இருக்கு. ஆ
இது அதிசயமான களவு.
ஆமா.
ஏன்னா ஒரு கள்ள வர்றவன் என்ன செய்வான்?
என்ன மொத்தமா கொண்டு போயிருவான்.
என்ன செய்வான்?
ஆட்டு மாடை மொத்தமா அவுத்து கொண்டுட்டு போயிடுவான்.
ஆமா,
ஆமா
உனக்கு ஆகாதவன் என்ன செய்வான்? ஆட்டு மாடை கொன்னு ஓடிடுவான்.
கொண்டு போட்டு போயிருவான்.
ஆமா.
ஆனா கொம்பு தனியா இருக்கு, குழம்பு தனியா இருக்கு, பல்லு தனியா இருக்கு, எலும்பு தனியா இருக்குன்னு சொன்னா
சதையை காணல,
ஆ
இது ஏதோ ஒரு அதிசயமான களவு.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்குது.
ஆமா மன்னா.
சரி கோணகுமார்களே, நீங்க கவலை விட வேண்டாம்.
ஆ அப்படி என்றால்
அம்மா, இந்த களவை யார் செய்தா என்பதை நாளை கிழக்கே சூரியன் உதிப்பதற்கு முன்பாக உடனே நாங்க கண்டுபிடிச்சு தர்றோம்.
ஆ சரி. அப்படியா?
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எத்தனை எத்தனை ஆடு மாடு இறந்து இருக்கிறதோ
ஆ
சரி,
ஆ
அதுக்கு நஷ்டீடு தருகின்றோம்.
அப்படியா?
அப்படியா?
அந்த காலத்து மண்ணு அப்படி.
ஆ
உடனே இதுக்கு ஒரு தீர்வு செய்யணும்
ஆமா,
சரி.
என்று அந்த கோணக்கமார்களை அனுப்பிவிட்டு இந்த காவல்ல தலையாரிமார்கள் உண்டு பத்தியா, தலையாரிமார்களை ஒரு 10 பேரை வரவழைத்தார்.
ஆமா.
சரி
ஆ
ஐயா தலையாரிமார்களை,
சாமி,
என்ன
இந்த சோழமலை நாட்டில் இதுவரைக்கும் கொலை, களவு, கொள்ளை என்பது நேர்ந்தது கிடையாது.
இல்லை
இப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
அதாவது நேற்றைய தினத்துல கோங்கமார் பதியில சென்று
சரி.
சென்று
யாரோ ஆடு மாடுகளை களவு செய்து,
ஆ
சரி,
அதாவது கொம்பு தனியா இருக்கு,
ஆமா
எல்லாம் இருக்குது.
எலும்பு தனியா இருக்கு,
ஒரு சதையை காணலன்னு சொல்ல வர்றீங்க.
இருக்கு.
இது விசித்திரமான களவா இருக்கு.
ஆமா.
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்னவா?
இது யார் களவு செய்தா என்பதை இரவு பகலாக நீங்க காவல் இருந்து நாளை கிழக்கே ஆதமன் உதிப்பதற்கு முன்பாக இந்த கல்வனை எனக்கு தெரியப்படுத்தணும்.
ஆ இருந்து ஆகட்டும்.
அப்படியாகட்டும்
இப்படி தெரியப்படுத்தலன்னு சொன்னா
ஆ
சொன்னால்
உங்களுக்கு கழுத்துக்கு மேல தலை இருக்காது.
சரி மன்னவா, நாங்கள் சொல்றோம்
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம்.
அப்படின்னு சொல்லி
ஆ
சரி அம்மா,
தலையாரிமார்கள் அப்படி காவலும் கட்டுமாக காத்திருக்கின்றார்கள்.
சரி.
சரி
மன்னன் தைரியம் அளித்திருக்கின்றார்கள்.
ஆ
அப்போது இந்த அயாய கொம்புகாரால் இசக்கியம்மையானவள்
சரி,
ஆனவள் என்ன சொல்கின்றாள்?
அண்ணனை பார்த்து சொல்கின்றாள்,
எப்படி சொல்லுகின்றாள்?
என்ன தலையாரிமார்கள் எல்லாரும் விழித்து நமக்காக காவல் இருக்கின்றார்கள்.
என்னம்மா?
ஆமா.
சரி,
நாமல் பிறந்த பிறவி வரை நம்ம இன்றைக்கு நாமல் அடைய வேண்டுமையானால் நாமல் களவு செய்ய வேண்டும், அவர்கள் நம்மளை பார்க்க வேண்டும்.
ஆனால் ஆ
இவ்வளவு நாள் செய்தது களவு இல்லை.
இல்லை.
இனிமே செய்ய போறதான் களவு.
எல்லாரும் தூங்கிட்டாங்களா? எட்டி பாரு, இன்னும் கண்ண காதுல
ஆமா.
இன்னைக்கு தூங்குறத மாதிரி நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
தாதி பெண்கள்லாம் தூங்கிட்டாங்கல்ல,
ஆஹா.
கண்ணை மூடிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்படிதானே?
ஆ
ஆமா,
இவர்கள் அனைவரும் தூங்கின பிறகு என் தாயாகி இசக்கியம்மையை பூனையை போல அந்த மாணிக்க தொட்டிலை விட்டு கீழ் இறங்கி,
ஆ இறங்கி
அப்படி கோங்கர்ண வதியிலே வருகின்றார்கள்.
சரி
அண்ணனும் அங்கேயும் ஒன்றாக சேர்ந்து ஆடு மாடுகளை அடித்துக் கொண்டார்கள்.
அம்மா,
அப்படி
ஆமா, பெரிய பெரிய ஆடுகளை எல்லாம் சாப்பிட்டு வருகின்றார்கள்.
சரி.
ரத்தத்தை உரித்து குடித்தார்கள்.
ஆ
இதை பார்த்தார்கள் தலையாரி மகள், அண்ணே நீ சத்தம் சத்தம் போடாத, அந்த ஆட்டுக்கடையை பாரு,
என்ன? ஏன்
ஒரு பெரிய பூதம் பூதம்.
பூதம்
ஒரு பூதம் இல்ல ரெண்டு பூதனுக்கு.
அப்படியா?
அண்ணா பயமா இருக்கு, சத்தம் போடுறாத, இவங்கிட்ட சொல்லாத, இவன் சாடிடுவான்.
ஆமா,
ஓடிடுவேன்.
இது பூதமா இல்ல பெரிய பாகமானு தெரியல.
ஆமா,
ஆமா.
ஏய் தம்பி,
இந்த பூதம் எங்க போகுதுன்னு நம்ம காணோம்.
அண்ணா.
நம்ம சத்தம் போடாம இதுக்கு பின்னால போன, ஏன்னா யார் களவு செய்தா என்பதுதான் நம்ம செம்பியன்கிட்ட சொல்லணும்.
ஆ
சரி.
ஆமா.
அதனால ஆள் யாருன்னு பார்க்கணும் என்று இவர்கள் காணும் அளவுக்கு ஆடு மாடுகளை அடித்து சாப்பிட்டு விட்டு இரண்டு பேரும் எங்க வர்றாங்கன்னா செம்பியன் அரண்மனையில வந்து
பார்க்கணும் பார்க்கணும். ஆ வந்து
வந்து
போரிய பூதம் போல இருந்தவர்கள் செம்பியனின் பிள்ளை போல் உருமாறி
ஆ மாறி
மாமலை போல இருந்தவர்கள் மதலையாக வடிவெடுத்தார்கள்.
அப்படி
அரண்மனைக்குள்ள போகும்போது சொல்றானே, இந்த ரெண்டு பூதங்களும் வேற யாரும் இல்லை, செம்பியனுடைய மக்கள்.
யாரு?
என்னடா ஆச்சரியமாக இருக்கின்றது.
அன்றைக்கு ஜோதிடம் சொன்னா தெரியுமா,
எப்படி?
ஆமா.
செம்பியனுடைய பிள்ளைகள் இங்கு இருக்குமே ஆனால் ஆடு மாடு களவு வதைப்படுவது உண்மைன்னு சொன்னான்.
ஆனால் ஆமா.
பண்ணினது வேற யாரும் இல்லை, செம்பியனுடைய பிள்ளை.
அப்படியா?
நாளை காலை சபை கூடிய உடனே
சரி
ஆ
செம்பியன் இடத்துல எடுத்து சொல்லணும்.
அப்படின்னு சொல்லி நேரமானது விடுகின்றது.
சொல்லு.
தலையாரிமார்கள் வருகின்றார்கள்.
சரி,
அவர்கள் என்ன சொல்ல தெரியல.
ஆ.
மன்ன நம்புவாரா?
ஏன்னா பிள்ளை பிறந்து 10 நாள் தான் ஆச்சு.
ஆமா.
10 நாள் ஆன குழந்தைய ஆடு மாடுகளை அடித்து சாப்பிடணும்னு மண்ணு நம்புவாரா?
எப்படி நம்ப முடியும்?
இருந்தாலும் தலை போவது ஒரே தினி தலையாரிமார்கள் கை கட்டி நிற்கும் போது
ஆமா
ஆ.
மாணிக்க தொட்டில படுத்திருக்கக்கூடிய குழந்தையை நினைத்தார்.
ஆ.
யாரு? செம்பியினுடைய தேவி அந்த பிள்ளைக்கு தாய் நினைக்கிறார்.
ஆமா.
ஆமா.
பிள்ளைக்கு பாலமிருதம் கொடுத்து வெகு நேரம் ஆயிட்டு
பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு ஓடோடி வருகின்றாள்.
சரி.
செம்பினி ஓடோடி வந்த பிள்ளை எடுத்து பார்க்க தருணத்திலே அந்த குழந்தை வாயில ரத்தையும் சோரமாக இருக்கின்றது.
அப்படி. ஆ.
பச்சை பிள்ளைக்கு வாயில ஒரே ரத்தன சரி இருக்கு.
ஆமா.
ஒரே நாட்டம். அந்த
ஓடோடி வந்து தன்னுடைய கணவன் செம்பிய மன்னனை பார்த்தாள்.
ஆ.
மன்னா,
என்ன?
என்னடா
இதோ பாருங்கள், நம்முடைய பிள்ளை எட்டி பாருங்கள்,
ரெண்டு பிள்ளை முடிய முடியும்
வாய் எட்டி பாருங்க, மொழியை பார்க்காதுங்க.
வாய் வாய்
ஆமா, வாயில பாருங்க, ஒரு ரத்தம் சரியமா இருக்குது.
அவ்வளவு பெரிய பெரிய சரியா இருக்கு.
ஆமா.
ஆமா.
இது என்ன அதிசயம் என்று திகைத்து நிற்கின்ற போது செம்பிய மகாராஜன் இந்த தலையேறி மார்கள் சொல்லினார்கள், மன்னா அந்த ஆடு மாடுகளை கொன்றது வேற யாரும் இல்லை, அன்றைக்கு ஜோதிடன் சொன்னது போல இந்த ரெண்டு பிள்ளையும் தான் நம்ம பிள்ளைகள்.
என்ன? யாரு? ஆ. இந்த ரெண்டு பிள்ளைகளா?
அதனால இந்த குழந்தைகள் ரெண்டு இந்த சவளவள நாட்டில் இருக்கணும் சொன்னா
ஆ.
சொன்னால்
சொன்னால்
ஒரு நாள் ஆடு மாடு கிடைக்கலன்னு நம்மையும் பிடிச்சி சாப்பிடுறோம்.
இந்த பிள்ளை நமக்கு வேண்டாம்.
அப்படியா? ஆ.
அதனால இந்த ரெண்டு பிள்ளைகளும் இங்க இருக்குன்னா சோழவள நாடையே அழிஞ்சு போகணும்.
இந்த பிள்ளை வேண்டாம்.
சரி,
ஆமா.
ரெண்டு பிள்ளையும் உடனே நாடு விட்டு நாடு கடத்துங்க.
அப்படியா?
அப்படி என்று சொல்லி தலையாரி மார்பு கையில் இந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டு,
சொல்லி விட்டு என்ன
தலையாரிமார்களை இரண்டு குழந்தைகளை எங்கேயாவது கொண்டு நீங்கள் கொன்னாலும் சரி, எங்கேயாவது கொண்டு போட்டுட்டு வந்துடும்.
கொன்னாலும் சரி, இல்லைன்னா எங்கேயாவது விட்டுட்டு வந்துருவோம்.
ஆமா,
இந்த பிள்ளை கண்ணில முடிக்கப்படாது.
ஆமா.
அப்படி இந்த இரண்டு தலையாரிமார்கள் ஆளுக்கு ஒரு குழந்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நேரத்திலே ஒரு அழகான வேப்ப நிலை கண்ணிலை கண்டார்கள்.
சரி. ஆமா.
சரி,
அண்ணா, இந்த இடம் அழகான குளிர்ந்த சோலையாக இருக்கின்றது.
ஆமா.
பச்சிலம் பிள்ளை
ஆ.
ஆமா, பாவம் மொழிய பேரு.
இந்த மூட்டில் விட்டுட்டு போயிருவோம்.
அதனால நம்ம பிள்ளையை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி குளிர்ந்த நல்ல வேப்பமர நிழல்ல கொண்டு
ஆ. சொல்லி
சரி,
கொண்டு.
இரண்டு குழந்தையும் அந்த நிழல்ல கடத்திக்கிட்டு இரண்டு தலையாரி மரங்கள் திரும்பி பார்க்கல.
ஆ. இல்லை.
அன்னைக்கு திரும்பி பார்த்திருப்பேன்னு சொன்னா இந்த தாயாகி கொம்புக்கார் ஆள் இசைக்கு அம்மனுக்கு முதல் பலி அந்த தலையாரிமார்களாக இருந்திருக்கும்.
சொன்னால். ஆ.
ஆமா,
ஆமா.
இரண்டு குழந்தையும் அந்த வேப்ப மர நிழலில கடத்தி விட்டு
விட்டு.
தலையாரிமார்கள் திரும்பி பார்க்காமல் ஓடுகின்றார்கள்.
ஆ.
சரி
என் தாயாகியம்மை கொம்புகாரால் இசக்கியம்மையும் அப்பனாகி நீலராஜன் வந்த
அம்மா
ஆ.
மரமூட்டிலே இருவேரும் வாழ்ந்து வருகின்றார்கள்.
அந்த வேப்ப மர நிழலில இரண்டு பேரும் வாழ்ந்து வருகின்ற போது
போது.
பக்கம் நிவர்த்தி அடைந்தார்கள்.
ஆ.
அப்போது இந்த ஆயாகியம்மை கொம்புகாரால் இசக்கியம்மையானவள் அண்ணனை பார்த்து சொல்கின்றாள்,
என்ன சொல்லுகின்றார்?
என்ன சொல்ற?
அண்ணா, நாம் இப்படியே இங்கு இருந்தோமானால் நம்ம அண்ணன் தங்கையுமாக இருந்தாலும்
ஆனால். ஆ.
சரி,
பார்க்கிறவங்க தப்பா சொல்லுவாங்க.
ஆமா.
என்ன இப்படி சில நாட்கள் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க பத்திய,
ஆமா
ஆ.
இரண்டு பேரும் பக்குவ வயது அடைந்தார்கள்.
ஆ.
பக்குவ வயது அதாவது அண்ணனும் தங்கையும் இப்படி இருக்கின்ற போது சொல்லுகின்றார் இந்த நீலராய், அதாவது பனைமரத்தை அடியில வைத்து பாலை குடித்தாலும் பார்க்க வேணும் சொல்லுவான், கள்ளு குடிக்கான்னு சொல்லுவான்.
ஆமா. ஆ. எப்படி? கல்லு குடிக்காதான் சொல்லும்.
ஆமா
ஆ.
நாமல் அண்ணனும் தங்கையுமாக இருந்தாலும் பார்க்கிறவங்க என்ன சொல்லுவான் தெரியுமா?
ஆ. எப்படி?
கள்ள காதலர்கள் கள்ள உறவு கொள்வதற்கு கானகத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆமா.
அதனால ஒரு வயசுக்கு பிறகு அண்ணனும் தங்கையுமா இருந்தாலும்
சரி.
சரி.
சேர்ந்திருப்பது சரியில்லை.
இல்லை.
தங்கா இசக்கியம்மா.
அண்ணா.
என்ன?